இயேசு திரும்ப வருவதற்கான அபாயகரமான 5 அறிகுறிகள். முதல்ல லோக்கஸ் ஸ்வார்ம், ஏகப்பட்ட வெட்டுக்கிளிகளோட படையெடுப்பு வரும். கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா உணவுகளையுமே இந்த வெட்டுக்கிளி சாப்பிட்டு முடிச்சிடும். ஒரு நிமிஷத்தில் கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட டன் உணவுகளை இந்த வெட்டுக்கிளி படைகள் சாப்பிட்டு முடிச்சிடும். ஸோ உலகம் முழுக்க இந்த வெட்டுக்கிளிகளோட படைகள் அதிகமாகும். ரெண்டாவது ஹெல் பவுண்ட். இந்த பூமியிலேயே நரக கதவு ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த கதவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஏகப்பட்ட மரண ஓலங்கள் சத்தங்கள் கேட்கும். அந்த நரக கதவுக்குள்ளே ஏகப்பட்ட ரத்தங்களும் ஏகப்பட்ட நெருப்புகளும் பலர் கத்துற சவுண்டு ஒன்று பயங்கரமாக இருக்கும். மூணாவது தேவதைகள் வருகை. உலகத்தில் பார்த்தீங்கன்னா பல இடத்துல இந்த தேவதைகளை பார்க்க முடியும். இயேசுவோட வருகையின் இப்போ அவங்க மிகப்பெரிய ஒரு வெள்ளை ரெக்கையோட வெள்ளை துணியோட பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்படியேப்பட்ட தேவதைகள் நம்ம கண் முன்னாடி தோண்டுவாங்க. ஸோ நம்ம கண் முன்னாடியே பறந்துட்டு இருப்பாங்க. அதுதான் அந்த உலகத்தோட கடைசி நாளாக இருக்குமா. நாலாவது 7 ட்ரம்பட்ஸ். இந்த 7 பேர்த்த மரண ஓலம் சத்தம் எழுப்புறேன்னு சொல்லுவாங்க. இவங்க ஊதுற ஒவ்வொரு சத்தத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய பேரழிவுகள் நடக்குமா. உயிர் பலிகளும் இயற்கை சீற்றங்களும் கொடூரமான சாவுகளும் இறப்புகளும் சொல்லிட்டு ஏகப்பட்டது நடக்குமா. அஞ்சாவது ஃபிளாஷ் ஃப்ளட்ஸ். ஏகப்பட்ட இயற்கை சீற்றங்கள், நிலநடுக்கம், சுனாமி, வெள்ளம், நிலச்சரிவுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரழிவுகள் வரும். இந்த 5 அறிகுறிகள் தான் இயேசு திரும்ப வருவதற்கான அறிகுறியாக இருக்கு.